ஓம் ஆஞ்சநேயா, ஓம் நமோ நாராயணா. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை நாம் அணிவிக்கிறோம். எதற்காக? ஒவ்வொரு செயலையும் செய்கிற பொழுது அதற்கு ஒரு பின்னணி நிச்சயமாக இருக்கும். வெற்றி இலை என்று சொன்னால் வெற்றி தரும் இலை. எனவே வெற்றியை தருவதற்காக ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலை சாற்றுகிறோம் என்று இன்றைக்கு பல பேர் சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன். சில பேர் வெற்றிலையோடு பாக்கும் சேர்த்து மாலையாக தொடுக்கிறார்கள். சில பேர் எத்தனை வெற்றிலை போட வேண்டும், அந்த ஆஞ்சநேயருடைய உருவத்திற்கு ஏற்ப வெற்றிலையை மடித்து அந்த மாலையை அணிவிக்க வேண்டும். இன்னொருவர் கேட்டார், பாக்கும் சேர்த்து வைக்கலாமா? வெற்றிலை பாக்கு என்பது தாம்பூலம் தரித்ததற்கு சமம். உயர்வான செயல்கள் வெற்றி தரக்கூடிய செயல் என்பதனாலே தான் நம் வீட்டில் நடக்கின்ற அனைத்து சுபகாரியங்களிலும் வெற்றிலையும் பாக்கும் வைத்து தாம்பூலம் தருகிறோம். திருமணம் முடிந்தவுடன் தாம்பூலப்பை தருவது அதற்குத்தான். எனவே வெற்றி அடையாளம்தான் வெற்றிலை. அது வெற்றி இலை அல்ல, வெற்றியை தரக்கூடிய இலை. எனவே வெற்றிலை என்பது பொதுவாக சொல்லப்படுகிற பொழுது அது ஜீரணிக்கிற சக்தியை அதிகரிக்கக்கூடியது. எனவே ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடிய அந்த வெற்றிலையை ஆஞ்சநேயர் எதற்காக சாற்றிக்கொள்ள வேண்டும்? இன்றைக்கு எல்லா மூர்த்தங்களின் மீதும் இந்த மாலையை நாம் சாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த வெற்றிலை மாலை எதற்காக என்று சொன்னால், ராவண வதம் முடிந்த பிறகு ஆஞ்சநேயரை ராமன் அழைத்து, ராவணன் வீழ்த்தப்பட்டு விட்டான், எனவே நாம் அயோத்தி மாநகரத்திற்கு செல்ல தயாராக இருக்க வேண்டும் என சொல்லி சீதையிடத்திலே தகவலை சொல்லிவிட்டு வா என்று அனுப்புகிறார். ஏற்கனவே சீதையிடத்திலே கணையாளியை கொடுத்தவர் தானே இந்த அனுமன். சீதை எங்கிருக்கிறாள் என்று தெரியாத பொழுது அனுமன் அதை கண்டுபிடித்து அந்த கணையாளியை கொடுத்துத்தான் யார்கொள் இச்சொல்லின் செல்வன் என்று அனுமனால் பாராட்டப்பட்டவன். கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் என்று சொன்னவன் அனுமன். அப்படி வாக்கியத்திலே அற்புதமான சேதாரம் இல்லாமல் சொல்லக்கூடிய அனுமன் அதை போய் அன்னையிடத்திலே சீதாதேவி இடத்திலே சொன்ன மாத்திரத்திலே அன்னையானவள் அருகிலே படர்ந்திருந்த வெற்றிலை கொடி, ராவணன் இறப்பதற்கு முன்பாக அங்கே அது போன்ற சூழலெல்லாம் இல்லை. ராவணன் இறந்ததை அவள் அடையாளமாக தெரிந்து கொண்டதே இந்த வெற்றிலை கொடியை வைத்துத்தான். அது மலர்ந்து அது அந்த வெற்றிலை கொடி படர ஆரம்பித்ததாம். உடனே நல்ல சகுனம் வந்துவிட்டது என்று சொல்லி சீதை காத்திருக்கிற பொழுதுதான் அனுமன் இந்த செய்தியை சொன்னவுடன் அருகில் இருக்கிற வெற்றிகளை எல்லாம் கிள்ளி அதை ஒரு மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயனுக்கு சீதாதேவி சாற்றியிருக்கிறார். அப்படியானால் எனக்கு வெற்றி செய்தியை கொண்டு வந்திருக்கிற உனக்கு வெற்றி உண்டாகட்டும் என சீதாதேவி ஆஞ்சநேயருக்கு அந்த வெற்றிலை மாலையை அணிவித்திருக்கிறார் என்று சொன்னால், நாமும் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எப்படி வெற்றி செய்தியை ஆஞ்சநேயர் நமக்கு தருவார்?
அன்னையானவள் ஆஞ்சநேயருக்கு வெற்றி செய்தி வந்த பிறகு மாலை அணிவித்தாள். ஆனால் வெற்றி வேண்டும் என்று நாம் நினைக்கிற நாம் ஆஞ்சநேயருக்கு மாலை அணிவித்த பிறகு அந்த வெற்றியை நமக்கு தருகிறார். அல்லது நாம் வெற்றி பெற்ற பிறகு நாம் அவருக்கு அந்த மாலை அணிவிக்கிற வழக்கம் வந்திருக்கிறது. எனவே எத்தனை வெற்றிலை வைத்து மாலை கட்ட வேண்டும்? கட்டுவதுதான் முடிவெடுத்து விட்டீர்கள். நூற்றி எட்டு வெற்றிலை வைத்து கட்டிவிட வேண்டிதானே. அதில் என்ன நமக்கு கஞ்சத்தனம், கருமித்தனம்? இறைவனுக்கு சாற்றுகின்ற அந்த வெற்றிலையின் மூலமாக உங்களுக்கு வந்த தடைகளையெல்லாம் நீக்கி உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கிறார் ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியிலே அற்புதமாக அமாவாசை மூல நட்சத்திரம் வருகின்ற இந்த அனுமன் ஜெயந்தி என்பது நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியமான ஒன்று. எனவே இந்த நல்ல நாளில் மாத்திரம் அல்லாமல் எப்பொழுதெல்லாம் மூல நட்சத்திரம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சார்த்தி வழிபாடு செய்யுங்கள். வெற்றிகளை உங்கள் இல்லத்திற்கு தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் ஆஞ்சநேயத்திற்கு தான் உண்டு. ஆஞ்சநேயனுடைய ஆற்றல் அளப்பரிய ஆற்றல். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்கிறார். ஆஞ்சநேயர் வடிவத்திலே வானரங்கள் இருக்கிறது. அந்த வானரங்களுக்கெல்லாம் செவ்வாழை கொடுங்கள். நம் வீட்டிலே மீந்து போன உணவுகளை கொண்டு போய் அந்த வானரங்களுக்கு ஒருபோதும் கொடுக்காதீர்கள். கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் நீங்கள் உண்பதையே அவர்களுக்கு உண்ண கொடுங்கள். எனவே அந்த வானரங்களுக்கு செவ்வாழை கொடுத்தால் உங்கள் குலம் தழைக்கின்ற அளவுக்கு உங்களுக்கு செல்வத்தையும் வளமையையும் சகல தடைகளையும் நீக்கக்கூடிய ஆற்றல் வானரங்களுக்கு உண்டு. ராமனுக்கே தடைகளை நீக்கி ராமன் வெற்றிக்கனியை பறிப்பதற்கு அடிநாதமாக அமைந்தவர்கள் வானரப் படையினர். எனவே வானரங்களுக்கு, குரங்குகளுக்கு, மந்திகளுக்கு செவ்வாழை கொடுத்து இந்த நல்ல நாளிலே ஆஞ்சநேயருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ உங்களை வழிகாட்டுவது என்றும் இறைப்பணியில் மீனாட்சி மைந்தன் திருவருட்செல்வர் முனைவர் SHANMUGATHIRUKUMARAN.